வணக்கம். இப்போ நம்ம இன்டர்நெட் கனெக்டிவிட்டி டீட்டெயில்ஸை எப்படி ஒரு ஸ்கூலில் உள்ளீடு செய்யலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம். இதுக்கு நம்ம ஸ்கூல் லாகின் யூஸ் பண்ணி லாகின் பண்ணிக்க போகிறோம். லாகின் பண்ணதுக்கப்புறமா இன்டர்நெட் கனெக்டிவிட்டி டீட்டெயில்ஸ் அப்படின்ற பட்டனை டேப்பை செலக்ட் பண்ணிக்க போகிறோம். இதில் ஒன் டைம் சார்ஜ் மற்றும் ரிசிப்ட் டீட்டெயில்ஸ் ரெண்டு டீட்டெயில்ஸும் இதில் இருக்கும். இந்த ஒன் டைம் சார்ஜ் டீட்டெயில்ஸில் ஆல்ரெடி இந்த ஸ்கூலில் வந்து நீங்கள் உள்ளீடு செய்யப்பட்ட டேட்டா எல்லாமே பேட்சப் ஆகி வந்திருக்கும். இதில் நீங்கள் எதுவும் எடிட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அப்டேட் ஃபார்ம்ன்ற பட்டனை செலக்ட் பண்ணி இதில் இன்டர்நெட் கனெக்ஷன் இருக்கா, இதில் எந்த மாதிரியான இன்டர்நெட் கனெக்டிவிட்டி ப்ரொவைடர்ஸ் வந்து உங்களுக்கு இருக்காங்க அப்படின்றதையும் உங்கள் ஃபோன் நம்பரையும் நீங்கள் வந்து உள்ளீடு செஞ்சுக்கலாம். இதில் டிஸ்ட்ரிக்ட் கோட், இதில் லேண்ட்லைன் நம்பர் உள்ளீடு செய்யணும். இதில் ஒன் டைம் சார்ஜ் வந்து எவ்வளோ கொடுத்தாங்க அப்படின்றதையும் நீங்கள் சப்போஸ் கொடுக்கல அப்படின்னாலும் உள்ளீடு செஞ்சுக்கலாம். இது இது ஃபிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா ரிசிப்ட் டீட்டெயில்ஸ் அப்படின்ற காலமில் உங்களோட பிளானோட ஆக்டிவேஷன் டீட்டெயில்ஸ் கேட்கும். அந்த பிளான் என்னைக்கு ஆக்டிவேட் பண்ணியிருந்தீங்களோ அந்த பிளான் ஆக்டிவேட் பண்ண டீட்டெயில்ஸ் டேட்டை நீங்கள் என்டர் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு வவுச்சரில் எவ்வளோ அமௌண்ட் வந்து மந்த்லி பிளானாக இருக்கும் அப்படின்னு கொடுத்த கொட்டேஷன் அமௌண்ட்டையும் நம்ம என்டர் பண்ணிக்கணும். இது என்டர் பண்ணும்போது நம்ம வந்து பைஸ் வேல்யூ ரெண்டு வேல்யூ வச்சு என்டர் பண்ணணும். அதாவது ஒரு புள்ளி வச்சு எவ்வளோ பைஸ் அப்படின்றதையும் அக்யூரேட்டாக நம்ம வந்து என்டர் பண்ணணும். அதுக்கப்புறம் அந்த கொட்டேஷன் கொடுத்த வவுச்சரை நம்ம வந்து இன்புட் பண்ணிக்க போகிறோம். இன்புட் பண்ணிவிட்டு நம்ம அப்லோட் பண்ணிக்க போகிறோம். அந்த டிக் நம்ம செலக்ட் பண்ணதுக்கு அப்புறமா மறுபடியும் மந்த்லி மந்த்லி நம்மளோட ரிசிப்ட் வந்து ஆட் பண்ணிக்க போகிறோம். அதுக்கு நம்ம ஆட் ரிசிப்ட் அப்படின்ற பட்டனை செலக்ட் பண்ணிக்க போகிறோம். செலக்ட் பண்ணிட்டு எந்த அகடமிக் இயருக்கு நம்ம ஆட் பண்ணணும்னு நினைக்கிறோமோ, அதாவது எந்த இயருக்கு நம்ம ஆட் பண்ணணும்னு நினைக்கிறோமோ அந்த இயரை நம்ம செலக்ட் பண்ணிக்க போகிறோம். இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஜனவரியில் நான் பில்லை ஆட் பண்ண போகிறேன் அப்படின்னா two thousand twenty four select பண்ணிட்டேன், ஜனவரி செலக்ட் பண்ணிட்டேன். இந்த மாதத்திற்கான பில் செலுத்திட்டீனா அப்படின்னு கேட்குது. அது எஸ் அப்படின்றத செலக்ட் பண்ணிட்டு நான் வந்து சாம்பிளுக்கு ஒரு பில்லையும் எவ்வளோ அமௌண்ட் அப்படின்றதையும் நான் வந்து என்டர் பண்ணி டிக் கொடுத்துட்டேன் அப்படின்னா அந்த மந்த் மாதத்துக்குரிய இது வந்து சேவ் ஆயிரும். இப்போ நான் வந்து ஒரு ஒரு மாதத்துலையும் நான் கட்டின பில்லை வந்து ஆட் பண்ணிட்டே வரணும் அப்படின்னா ஆட் இன்வாய்ஸ் பில் அப்படின்ற பை பட்டனை செலக்ட் பண்ணிட்டு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் பிப்ரவரிக்கான பில்லையும் அடுத்த மாதத்துக்கான பில்லையும் நான் ஆட் பண்ணிட்டே வரணும். ஸோ இந்த மாதிரி எல்லா மாதத்துக்கான இன்வாய்ஸ் பில் அமையும் எவ்வளோ அமௌண்ட் கட்டியிருக்கிறோம் அப்படின்னு டீட்டெயில்ஸையும் நான் வந்து என்டர் பண்ணிகிட்டே வரணும். இப்போது ஏதாவது ஒரு மாதத்துக்கு நீங்கள் கட்டாமல் விட்டுருந்தீங்க அப்படின்னா அதுக்கு வந்து நீங்கள் வந்து மார்ச் சப்போஸ் மார்ச் மாதத்துக்கு நீங்கள் கட்டாமல் விட்டுருந்தீங்க அப்படின்னா என்ன ரீசன் அப்படின்றதையும் நீங்கள் வந்து என்டர் பண்ணிடணும். ஸோ இது மாதிரி எல்லா மாதத்துக்கும் நீங்கள் வந்து என்டர் பண்ணி முடிச்சிடணும். ரிசிப்ட் இருக்கிறதுக்கு நீங்கள் மறுபடியும் ரிசிப்டை வியூ பண்ணி பார்க்கறதுக்கு இந்த வியூ பட்டனை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம்.